நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து மீண்டும் சொல்கிறேன், நமது my we three ads உறுப்பினர்களுக்கு மட்டுமே இந்த பதிவு. மற்ற நபர்கள், அதாவது my we three ஆட்ஸுக்கு எதிராக பேசும் நபர்களோ அல்லது my we three பற்றி தெரியாத நபர்களோ இந்த பதிவு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கிங்க. ஏன்னா தெளிவாக சொல்லிடுறேன். அதேமாரி நமது my we three உறுப்பினர்களே வந்து பார்த்தோன்னா நாங்கள் நடக்கிற விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். ஆனால் சிலருக்கு அது பிடிக்காமல் கூட போகலாம், சரிங்களா? அன்றைக்கி அன்றைக்கி my we three ஆட்ஸில் அப்டேட் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் அதை பற்றி தான் வீடியோ போடுறோம். உங்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா வேண்டாம், நீங்களும் கேட்க தேவையில்லை. சரி, இன்றைக்கான பதிவு என்னன்னா, நமது my V three ads M D Thiru Sakthianandan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஜூலை ஐந்தாம் தேதி வந்து அவர் தானாக போயிட்டு அரெஸ்ட் ஆனார். அப்படி பார்க்கும்போது இந்த செப்டம்பர் ஐந்துக்குள்ளே வந்துச்சுன்னா அவர் வந்து ரெண்டு மாதம் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாரு. அதாவது அறுபது நாள். அவருடைய கேஸ் வந்து கெப்பாசிட்டி, அதாவது கிராவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராவிட்டி அப்படின்னும் போது அறுபது நாட்கள் மட்டும்தான் அவருக்கு வந்து அந்த பவர் வந்து, அதாவது அந்த கேஸ் உள்ளே இருக்கிற தன்மை. மீதி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அவர் வெளிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஜாமீன் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் தள்ளி தள்ளி போகின்ற நிலையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? ரீசன் வந்து இந்த அறுபது நாள் கம்ப்ளீட் பண்ணதும் ஒன்று, சரிங்க. அடுத்து அவர் வந்து எப்போது கரெக்டாக அவர் பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க நாலாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பெயில் மனுக்கான அப்ளை வந்து பண்ணுறது நான்காம் தேதின்னு சொல்லி பரவலாக பேசப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக அதுக்கு முன்னாடியே கூட அந்த பெயில் மனு தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது, சரிங்களா? அதாவது நான்காம் தேதி எல்லா சோஷியல் மீடியாவிலையும் வந்திருக்குது, ஆலோசனை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு இந்த தேதிகளில் கூட அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நான் வந்து கிழமெல்லாம் பார்த்து சொல்லலை. சப்போஸ் இதில் வந்து பார்த்தோன்னா சண்டே இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஹாலிடேஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இல்லை. அதாவது ரெண்டு மூணு சப்போஸ் இல்லைன்னா அந்த ரெண்டு மூணு தேதிகளில் கூட மனு தாக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது. அப்படியே வந்து ரெண்டு மூணு வந்து அவங்க அப்ளை அப்பீல் பண்ணாங்கன்னா, அதாவது அப்ளை பண்ணாங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக்கு கழித்து அவருக்கான அந்த ஹியரிங் டேட் வரும்போது கண்டிப்பாக அன்றைக்கே கூட அவர் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் முடிஞ்சு போய் அடுத்த மாதம் ஒரு பதினஞ்சுக்குள்ளே பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு டேட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான பெயில் கிடச்சி கண்டிப்பாக வெளியாக போகிறாரு. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனவே உண்மையாக சொல்கிறேன், இந்த முறை வந்து மிஸ்ஸே ஆகாதுங்க. நமது எம்டி வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆக போகிறாரு. ஓகேங்களா? ஆனால் இந்த பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை வந்து உடனுக்குடன் வந்து அமுலுக்கு வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா அவர் வெளியே வந்து அதுக்கான ப்ரொசீஜர்லாம் இருக்கும், என்னென்ன பண்ணணும், ஏது எது பண்ணணும், எந்த விஷயத்த முன் முன்னாடி தொடங்கணும். அதேமாதிரி நமது ஆப்பு மற்ற விஷயங்கள்லாம் வந்து தடை பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, இதெல்லாம் வந்து அவங்க முதல்ல இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற ஒரு இதை போட்டு எல்லாத்தையும் வந்து அவங்க மீட்கணும். மீட்கும் போது ஆப்பு ப்ளஸ் வந்து அந்த ஸ்டோர் ரூமு, அடுத்து வந்து பார்த்தோன்னா ஜோனல் ஆஃபீஸு, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நமது எம்டி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எதில் வந்து ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணுவார், இல்லை அவருக்கு ஆலோசனை சொல்கிறவங்க எந்த விஷயத்தை வந்து முன்னிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் வெளியே வந்தால் தான் நமக்கு தெரியும். சரிங்களா? இல்லை மக்கள் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க, சரி ஃபஸ்ட்டு பேமெண்ட் விஷயத்தில் நம்ம ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஏன்னா எல்லா மக்களும் தற்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த் ஆகுது, ஆறு மாதம் ஆகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லா உறுப்பினர்களுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க. இதுவும் வந்து அவருக்கு எடுத்து சொல்லலாம். ஜோனல் ஆஃபீஸர்ஸு மற்ற அத்தாரிட்டி உறுப்பினர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஆலோசனை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமா கண்டிப்பாக நமது பேமெண்ட் சம்மந்தமான அறிவிப்புகளை வெளியிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் சரிங்க, முதல்ல நமக்கு பேமெண்ட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பெரிய விஷயந்தான். இல்லை மற்ற விஷயத்தில் அந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் வர்றதுக்கு, அதேமாதிரி வந்து ஜோனல் ஆஃபீஸ் திறக்கிறதுக்கு, இது மாதிரி விஷயங்களில் வந்து அவர் கான்சன்ட்ரேஷன் பண்ணார்னா கொஞ்சம் பேமெண்ட் வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தள்ளி போகுதுன்னா ரொம்ப நாள் தள்ளி போகாது, முன்ன பின்ன தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு வந்து செப்டம்பர் மாதம் அமௌண்ட்டு கிடைக்கலனாலும் செப்டம்பர் அக்டோபர் மாதம், சரிங்களா, ஃபஸ்ட்லேயே கூட அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது நண்பர்களே. எனவே நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், பேமெண்ட் வரலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. முதல்ல அவர் வரட்டும், எம்டி வெளியே வந்தவுடன் அதுதான் நமக்கு முதல் வெற்றி. சரிங்களா? பேமெண்ட்டுன்றது அதுக்கப்புறம் அப்புறம் அவர் தன்னால் வெளியே வந்துட்டார்னா அடுத்தடுத்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக அவர் வந்து மூவ் பண்ணுவார். சரிங்களா? குறிப்பாக அந்த பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை வந்து கண்டிப்பாக மூவ் பண்ணுவார். அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இதே வந்து நாம் அந்த நிலைமையில் இருக்கும்போது நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலை முன் செய்யணும் எந்த வேலை பின் செய்யணும்னு நமக்கு தெரியாது. சரிங்களா? அதால் வந்து நமக்கு யாராவது ஆலோசனை சொன்னாங்கன்னா அதை பிரகாரம் நம்ம நடப்போம். அதே மாதிரி தான் அவருக்கு கண்டிப்பாக ஆலோசனை சொல்லுவாங்க. அந்த my we three உறுப்பினருடைய இந்த ரெண்டு மாதம் என்னென்ன ப்ராசஸ் நடந்தது, யார் யார் என்னென்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் அவருக்கு வந்து கேதர் பண்ணி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி சொல்லும் பட்சத்தில் நமது my we three உறுப்பினர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க, கண்டிப்பாக முதல்ல அவங்களுக்கு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமது my we three உறுப்பினர்கள் இவ்வளோ காலம் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக இன்னும் சில வாரங்களோ இல்லை சில நாட்களோ வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக இருக்குது. நமக்கும் வந்து எஸ்டிமேட் நிறைய போட்டு வச்சுருப்போம். பட் இருந்தாலும் இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம். இனி வரும் காலங்களில் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோமா கண்டிப்பாக நமக்கு தேவையான அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதால் வந்து யார் எது சொன்னாலும் நம்பாதீங்க. கண்டிப்பாக எம்டி நமக்கு முதல்ல வரணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பேமெண்ட்டு அவர் வந்து அறிவிக்கிட்டோம். ஓகேவா? அது வரைக்கும் பொறுமையாக இருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து உங்களுடைய ஆட்ஸ் அமௌண்ட்டு, அதாவது உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை பார்த்து அச்சீவ் பண்ணுங்கள். சிலர்லாம் வந்து அந்த பக்கமே போகிறதில்ல அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. கண்டிப்பாக இது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா நமது ஆப் வந்து சப்போஸ் வந்து எவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னு அவர் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டப்படுவார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நிறுவனம். சரிங்களா? திடீர்னு வந்து உறுப்பினர்கள் வந்து அந்த பக்கம் போகாத இருக்கும்போது கண்டிப்பாக அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனவே தயவுசெய்து நீங்கள் ஆப்பை வந்து லாகின் பண்ணி அன்னன்றைக்கு வரக்கூடிய உங்கள் சீலிங் அமௌண்ட்டு முடித்து தயாராக வைத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.